ஜெய்பீம், நமோ புத்தாய. அறிவுசாரின உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பௌத்த பண்பாட்டு கலைஞர் மதிப்புக்குரிய ஐயா சிற்பி சிவானந்தம் அவர்களுடைய நினைவேந்தல் மற்றும் பௌத்த பண்பாட்டு கையேடு வெளியீட்டு விழா. எது தேவையோ எது இல்லையோ அதை வழங்குவதுதான் சிறந்த பண்பாடு. அந்த வகையில் இன்று பெருவாரியாக பூர்வீக பௌத்தர்களிடம் இல்லாத ஒன்றை வழங்குகின்ற நிகழ்வாக இந்த நூல் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஐயா சிற்பி சிவானந்தம் அவர்களை கடந்த 40 ஆண்டுகளுக்கு முன்பாக நாங்கள் பார்த்து வாழ்ந்து வருகின்ற வாய்ப்பை பெற்றவர்கள். நாங்கள் ஒரு சிறு குக்கிராமத்திலிருந்து எங்களுக்கு பெரிய நகரமாக தெரிகின்ற ராணிப்பேட்டை காரைக்கு வருகின்ற பொழுது அவருடைய அணுகுமுறை, அவருடைய பண்பாடு, அவருடைய அன்பு இன்று எங்களை அதனுடைய தொடர்ச்சியாக பௌத்த குடும்பமாக மாற்றியிருக்கிறது. தம்மத்தை பேசுவது மட்டுமே தம்மம் ஆகாது, தம்மத்தோடு வாழ்வதுதான் தம்மம் என்று பௌத்தம் சொல்கிறது. நாம் நம்முடைய குடும்பத்தில் எவ்வாறு வாழ்கிறோம், நம்முடைய உறவினர்களோடு எவ்வாறு அன்போடு பழகுகிறோம், சுற்றத்தாரோடு எவ்வளவு உண்மையாக நெருக்கமாக நாம் வாழ்கிறோம் என்பதை பொறுத்துதான் தம்மத்தினுடைய உயர்வுக்கு நாம் பணியாற்றுகிறோம் என்று பொருள். அந்த வகையில் ஐயா சிவானந்தம் அவர்கள் மிக சிறப்பான ஒரு பௌத்த வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார். வியாசர்பாடி வஉசி நகர் பாபா சாஹேப் அவர்களுடைய சிலை திறப்பு விழாவில் அபயம் நிறுவனர் தலைவர் லெமுரியர் அவர்களோடு நாங்கள் சென்றிருந்த பொழுது மேடையில் ஐயாவை பார்த்து மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு நான் அறிமுகப்படுத்தி கொண்டேன்.
அப்பொழுது என்னை கட்டி அணைத்து அத்தையிடம் அழைத்து சென்று, உன் அண்ணன் மகன் சமுதாய மேடை வரை வந்துவிட்டான் என்று அவ்வளவு மகிழ்ச்சி பொங்க என்னை வாழ்த்தினார். அந்த வாழ்த்துதல் இன்று வரை தமிழ்நாடு அரசு SC/ST அலுவலர் நல சங்கத்திலும் இந்திய பௌத்த சங்கத்திலும் என்னை பணியாற்ற வைக்கிறது, வழிநடத்துகிறது என்பதை இங்கே நன்றியோடு நான் பதிவு செய்கின்றேன். முறைப்படுத்தப்பட்ட பகுத்தறிவு என்பதுதான் பௌத்தம். பண்பாடு இல்லாத, பண்பாட்டை வழங்காத எந்த சமயமும் தான் பழைய தற்பொழுது பின்பற்றி வருகின்ற மதத்துக்குள்ளே சென்று மூழ்கிவிடும் என்பதுதான் நாம் கண்டிருக்கின்ற உண்மை. ஏனென்றால் தமிழகத்தில் பௌத்த பகுத்தறிவை பேசுபவர்கள், பகுத்தறிவால் அரசியல் வலிமை பெற்றவர்கள், பகுத்தறிவால் பொருளாதார நிலையை உயர்த்தி கொண்டவர்கள், அவர்களுடைய வாரிசுகள் தான் இன்று சனாதனத்தை தூக்கி பிடிப்பவர்களாக இருக்கிறார்கள். இதற்கு முக்கிய காரணம் அவர்களுக்கு பண்பாடு, பௌத்த பண்பாடு, முறைப்படுத்தப்பட்ட பௌத்தம், அந்த பகுத்தறிவு, முறைப்படுத்தப்பட்ட பகுத்தறிவான அந்த பௌத்தத்தை பண்பாடாக வழங்காத அந்த குறைபாடுதான் இன்று பாபா சாஹிப் சொன்ன 70 ஆண்டை கடந்தும் நாம் அந்த இடத்திலேயே நின்று கொண்டிருப்பதற்கு காரணமாக இருக்கிறது. ஆகவே எது இல்லையோ அதை வழங்குகின்ற பணியை அண்ணன் சிவகுமார் அவர்கள் ஐயா சிற்பி சிவானந்தம் அவர்களுடைய நினைவாக இன்று நிகழ்த்துவது மிகுந்த பெருமைக்குரியது, போற்றுதலுக்குரியது. அதை தொடர்ந்து பரப்புவோம். தம்மத்தை தமிழகம் உள்ளிட்ட இந்தியா உள்ளிட்ட உலகமெங்கும் நிலைநிறுத்துவோம். ஜெய் பீம். நன்றி.